வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம சேனலில் மிகவும் பயனுள்ள கீரை வகையான பொன்னாங்கண்ணி கீரை வளர்ப்பு முறையும் அதனால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகளையும் பார்க்கப் போகிறோம். வளர்ப்பு முறைகள். பொன்னாங்கண்ணி கீரை மிகவும் எளிதாக வளரும் கீரை வகை. இதை மாடித்தோட்டம், பைகள், தொட்டிகள் அல்லது நேரடியாக நிலத்தில் எளிதாக வளர்க்கலாம். மண் நல்ல வடிகால் வசதி உள்ளதாக இருக்க வேண்டும். சாம்பல், மணல் மற்றும் நாட்டு உரம் சேர்த்து கலந்தால் செடிகள் விரைவாக வளரும். அதிக வெயிலோ அல்லது மழை அதிகமோ இல்லாமல் மிதமான சூழலில் சிறப்பாக வளரும். தினமும் சிறிதளவு தண்ணீர் ஊற்றினால் 30 முதல் 40 நாட்களில் அறுவடை செய்யக்கூடிய நிலையில் இருக்கும். வெட்டிய பிறகும் மீண்டும் கிளைகள் முளைத்து வளரும் தன்மை கொண்டது. பொன்னாங்கண்ணி கீரை கண் பார்வைக்கு மிகவும் சிறந்தது. கல்லீரல் சுகாதாரத்தை பாதுகாக்கும். உடல் சூட்டை குறைத்து குளிர்ச்சியை தரும். இரத்த சோகையை குறைத்து இரத்தத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள உதவுகிறது. சதைப்பற்றை குறைத்து உடல் எடை குறைக்க விரும்புபவர்களுக்கு நல்ல தேர்வு. அடிக்கடி சாப்பிட்டால் முடி உதிர்வை குறைத்து தலைமுடி வளர்ச்சிக்கும் உதவுகிறது. வீட்டிலேயே எளிதாக வளர்க்கக்கூடிய பொன்னாங்கண்ணி கீரையை நாம வளர்த்து சாப்பிடுவோம். ஆரோக்கியமும் கிடைக்கும், இயற்கையோடு இணைந்து வாழவும் முடியும். இப்படி பயனுள்ள இயற்கை வளங்களைப் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. நன்றி.